Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். இன்னைக்கு நம்ம மல்லி சீரியல் என்ன காரசாரமாக சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். சரி வாங்க உள்ள போவோம். நம்ம மல்லி சொன்ன மாதிரியே மாசா கிளாஸாக பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒவ்வொருவோட டாஸ்க்ல இருந்தும் அப்படி ஜெயிச்சுட்டு வராங்க. ஆமாங்க, முதல் டாஸ்க்கு மந்திரம் சொல்லி ஹோமத்தை முடிக்கணும், அதுலேயும் ஜெயிச்சிட்டாங்க. ரெண்டாவது டாஸ்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க தாலியை குங்குமம் வைக்கிறது, மற்ற அந்த சென்டிமெண்ட்லாம் அதையும் நல்லபடியாக முடிச்சிட்டாங்க. மூணாவது டாஸ்க்கு எல்லாருக்கும் விருந்து வைக்கிறதுங்க. ஆமாங்க, சாமிக்கு படைச்ச அந்த பிரசாதத்தையே வந்த சுமங்கலிக்கு எல்லாருக்கும் சாதம் அவங்களுக்கு கொடுத்து சாப்பிட வச்சு அவங்க சாப்பிட்ட இலையை எடுத்து போகணுன்றதான் மூணாவது டாஸ்க். அந்த டாஸ்க்கும் வெற்றிகரமாக இப்போ செஞ்சு முடிச்சிட்டாங்க. அடுத்த ஒரு டாஸ்க் இருக்குங்க. அந்த டாஸ்க்கை வெற்றிகரமாக செஞ்சாங்களா இல்லையா, அது என்ன டாஸ்க் அப்படின்ற விஷயத்தை பற்றி பேசுவோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். அது என்ன டாஸ்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மல்லிக்கு வந்து தாலி பிரித்து கோக்குறதாங்க. அதுக்கு விஜய் வேணும் அப்படின்றது தாங்க ஒரு முக்கியமான விஷயம். ஆனால் இந்த டைமில் விஜய் இன்னும் வீட்டுக்கு வரல. அவர் வருவாரா மாட்டாரா அப்படின்ற எதிர்பார்ப்போட எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்ற விஷயத்தை பற்றி பேசுவோம். வாங்க வாங்க வீடியோக்குள்ள போவோம். என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஐயர் சொல்றாருங்க, மல்லி எங்க மாப்பிள்ளையை காணோம், எப்போ வருவாரு அப்படின்னு கேட்க அதுக்கு இதை வந்துடுவாருங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்காடுறாங்க. இன்னொரு பக்கம் பொண்ணுக்காக மாற்ற வச்சிருந்த அந்த குண்டு கயிறு இது அது என்ன சொல்லிட்டு என்னொன்று கோல்டுல இருக்கு பார்த்தீங்களா, எல்லாத்தையும் தாம்பு கயிறு எல்லாத்தையும் கொடுங்க, சாமிக்கு வச்சு பூஜை பண்ணணும்னு சொல்ல நம்ம பெரியம்மா தேடுறாங்க பையில, ஐயோ காணோம் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு தான் எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா ராஜேஸ்வரியோட எக்ஸ்பெக்டேஷனும் அதுதாங்க. ஆனால் அதுதான் இல்லை, அவங்க பேனு முழுகிட்டுன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் பைக்குள்ளேயே வச்சிருக்காங்க. ஏன்னா நம்ம ராஜேஸ்வரியை தாலி அவங்க தாலியை தொலைச்சிட்டு பேனு முழிக்கிறாங்க. இந்த விஷயம் ராஜேஸ்வரிக்கே தெரியாது, ராஜேஸ்வரியோட தாலி தொலைஞ்சது. ஓகேங்களா. அதுக்கப்புறம் காணோன்னு தேடுறப்போ நம்மளோட பெரியம்மா தான் கொடுப்பாங்க, பைத்தியக்காரி மாதிரி முழிப்பாங்க. நம்மளோட வில்லி ரஞ்சிதா, ஓ சாரி ராஜேஸ்வரி வில்லி ரஞ்சிதாவுக்குன்னு கல்யாணம் ஆகலைங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒன்றாவே இருக்கிறதுனால அடிக்கடி கன்ஃபியூஸ் ஆகுதுங்க. பத்தாத்துக்கு ரெண்டு பேரும் அழகாக இருக்காங்களா, அதுதான் தப்பான விஷயம், அதை பற்றி பேசக்கூடாது. இப்படி போயிட்டு இருக்க அதுக்கப்புறம் பெரிய மாமா கடைசியில் உள்ளது தாம்பு கயிறு எடுத்து மாசா கிளாஸாக காட்டுறாங்க. உடனே அவங்க பேன் முடிக்கிறாங்க. என்னது இருக்கா, அப்போ நான் எடுத்தது கவரிங்க. அதை தான் அன்றைக்கே சொன்னேன். ஸோ அன்னைக்கு சொன்ன மாதிரி தான் நடக்குதுங்க, இப்படி தான் நடந்துட்டு இருக்கு. இதுக்கப்புறம் நம்ம ராஜேஸ்வரி என்ன பண்ண போறாங்க, அவங்ககிட்ட இருக்கிற ஒரே ஒரு ஆப்ஷன் என்ன தெரியுமா, விஜய் வரக்கூடாது. இது மட்டும் தாங்க ஒன்லி ஒன் ஆப்ஷன். விஜய் வந்துட்டாரு வைங்களேன், மாற்றம் முடிஞ்சு, அவ்வளோதான். தாலி பிரிச்சு கோக்கிறத நான் இல்லை நீங்க இல்லை, இங்கே உட்காந்துட்டு இருக்கான் சாப்பிட்டுட்டு இருக்கான் நவீன், அவன் நினைச்சா கூட தடுக்க முடியாதுங்க. ஏன்னா நடந்தே தீரும் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பெரியம்மா மாப்பிள்ளை தம்பி வந்துடும், நீ ஃபீல் பண்ணாத மல்லி ஆரம்பி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. கடைசி நேரத்தில் விஜய் இல்லாமல் நம்ம பெரியம்மாவே எல்லாம் மாத்துற நிலைமைக்கு போறப்ப விஜய் சட்டானா என்ட்ரி கொடுக்குறாருங்க, கொடுத்து மாத்துறாங்க. ஆனால் இது அன்எக்ஸ்பெக்டடுங்க. நம்ம விஜய் வருவாருங்கன்னு நானே எதிர்பார்க்கலாம் பார்த்துக்கங்களேன். ஆனால் வந்துட்டார். இல்லை யாருக்காக, நம்ம மல்லிக்காக தான். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்ற விறுவிறுப்பான சுவாரஸ்யமான தகவல்களை அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ண தான் போகிறேன். அதை நீங்கள் பார்க்க தான் போறீங்க, கேட்க தான் போறீங்க. ஓகேங்களா. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, நான் சொன்ன விஷயம் உண்மையாக இருந்தால் சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்க. பொய்யா இருந்துச்சுன்னா பண்ணாதீங்க. ஓகேங்களா.
இப்போதைக்கு நம்ம சீரியல் இப்படி தான் போயிட்டு இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயங்க, ஒரு ஹெல்த்தி டிப்ஸ் என்னடான்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, யாருக்காவது சாப்பிட்டது சரியாக ஜீரணம் ரெஸ்ட் ரூம் போகிறது கஷ்டமாக இருக்குன்னா அதுக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் தாங்க, தண்ணி நல்லா குடிங்க. ஓகேங்களா? தண்ணி, அதாவது நான் 10 லிட்டர் குடிக்கிறேன், 4 லிட்டர் குடிக்கிறேன், 3 லிட்டர் அவெல்லாம் சீன் போடக்கூடாதுங்க. அதுக்கு பேர் தண்ணி குடிக்கிறேன்றது இல்லை. சராசரியாக ஒரு மனுஷன் ஒரு நாளைக்கு மினிமம் 2.5 லிட்டர் குடிக்கணும், சும்மா இருக்கிறவங்க. அதே வேலைக்கு போய் வேர்த்தெல்லாம் கொட்டுறவங்க 5 லிட்டர் வரையும் குடிக்கலாம். ஏன்னா அது வேர்வையாக போயிட்டே இருக்கும். ஓகேங்களா? மற்றபடி வேலை செய்யாதவங்க 2.5 லிட்டர் குடித்தா போதுங்க. டைமுக்கு டைமுக்கு ஓகேங்களா? ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக கொஞ்சமாக தண்ணி குடிக்கணும். அப்படி குடிச்சிட்டே இருந்தால் தான் ஹெல்த் கரெக்டாக இருக்கும். இதுதான் என்னோட healthy tips. Thank you so much. Tata, see you, bye.